உச்சநீதிமன்றத்தின் பல்லை பிடுங்கும் மோடி! சட்டத்தில் புதிய திருத்தம் செய்த டெல்லி. ed கொடுக்கப்பட்ட புதிய அதிகாரம். முக்கிய வழக்கறிஞர்களுக்கு அமலாக்கத்துறை அனுப்பிய அவசர நோட்டீஸ். திமுக கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் திமுகவின் பல அமைச்சர்களும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை, வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு என்று வழக்குகளில் சிக்கியுள்ளார்கள். என்றாலும் அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுக்கும் புகார் அடிப்படையில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தும் போது அதற்கு எதிராக வழக்கு தொடுத்து விசாரணையை முடுக்கி விடுகிறார்கள். இப்படி தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக கிடைத்த புகார் அடிப்படையில் அமலாக்கத்துறை டாஸ்மாக் துறையில் உள்ள முக்கிய அதிகாரிகளிடத்தில் விசாரணை நடத்திய போதும் உதயநிதியின் ஊழல் பணம் பினாமிகள் மூலம் பல தொழிலதிபர்களுக்கு திருப்பி விடப்பட்டுள்ள நிலையில் அதை கண்டுபிடிப்பதற்கும் அமலாக்கத்துறை களமிறங்கியது. ஆனால் அவர்களோ அதற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த விசாரணையை தடுத்து நிறுத்திவிட்டார்கள். இதற்கு காரணம் சில முக்கிய வழக்கறிஞர்கள் அமலாக்கத்துறையின் ரைடை முடக்குவதற்கு தீவிர திட்டம் போடுகிறார்கள். அந்த விவகாரத்தை உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று கிடப்பில் போட வைத்து விடுவார்கள். இதன் காரணமாகவே இப்படியே போனால் ஊழல் மற்றும் சட்டவிரோத பண பரிவர்த்தனையை தடுத்து நிறுத்த முடியாது என்று அமலாக்கத்துறை மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் புகார் அளித்திருக்கிறது. குறிப்பாக நீதித்துறையில் உள்ள முக்கிய வழக்கறிஞர்கள் இதை தடுத்து நிறுத்தும் விடுகிறார்கள். உச்ச நீதிமன்றமும் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பளித்து விடுவதால் தொடர்ந்து சட்டவிரோத பண பரிவர்த்தனையை தடுத்து நிறுத்தவே முடியவில்லை என்று புகார் அளித்திருக்கிறார்கள். அதையடுத்துதான் பிரதமர் மோடி amithshaவுடன் நடத்திய ஆலோசனை அடிப்படையில் தற்போது அமலாக்கத்துறைக்கு கூடுதலாக அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்காக அவர்களுக்கான சட்டத்தில் புதிய திருத்தத்தையும் கொண்டு வந்துள்ளார்கள். இதன் காரணமாக குற்றவாளிகளை காப்பாற்றும் பணியில் தீவிரம் காட்டி வரும் உச்சநீதிமன்றத்தை சேர்ந்த முக்கிய வழக்கறிஞர்களை தற்போது அமலாக்கத்துறை கட்டம் கட்ட தொடங்கி இருக்கிறது. அதாவது குற்றவாளிகளுக்கு துணை போகும் அவர்களுக்கு ஒரு அவசர நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால், லஞ்ச ஒழிப்புத்துறையின் குற்றச்சாட்டு அடிப்படையில் ரைடு நடத்தப்படும் நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளை கையில் எடுப்பதற்கு முன்பு எங்களிடத்தில் அனுமதி பெற வேண்டும். அந்த நிறுவனங்களில் பல ஆயிரம் கோடி ஊழல்கள் நடந்திருப்பதாக நாங்கள் ஆதாரங்களை கைவசப்படுத்தும் நேரத்தில் நீதிமன்றத்தின் மூலம் நீங்கள் தடை கோரி விடுவதால் அந்த ஊழல் தடுக்க முடியாமல் போய்விடுகிறது. இப்படித்தான் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் துறையில் நடந்த ஆயிரம் கோடி ஊழல் வெளிப்படையாக தெரிந்தும் கூட அதை எங்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. இப்படி எத்தனையோ அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் ஊழல்கள் அனைத்தையும் உங்களை போன்ற வழக்கறிஞர்களால் வெளியில் கொண்டு வர முடியாது தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இது ஊழலுக்கு துணை போகும் செயலாகும். அதனால் பெரிய அளவில் ஊழல் செய்துள்ள நிறுவனங்களின் ஆதாரங்களை நாங்கள் கைப்பற்றிய பிறகு நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதை தடுக்கக்கூடாது.
ஊழல் நிறுவனங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கக்கூடாது. இப்படி செயல்பட்டால் இந்தியாவில் ஊழலை ஒழிக்கவே முடியாது. அது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஊழலை வளர்க்கக்கூடிய ஒரு இடமாக நீதிமன்றங்களும் மாறிவிடும். அதனால் நீதித்துறையில் இருக்கும் வழக்கறிஞர்கள் எங்களுக்கு எதிராக திரும்பக்கூடாது. எங்களை பொறுத்தவரை அரசியலுக்கு அப்பாற்பட்டு செயல்படுகிறோம். இந்த நாட்டில் ஊழலை ஒழித்து பொருளாதாரத்தை சீர்படுத்துவதில் என்பதில் தீவிரம் காட்டுகிறோம். அதனால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கிறது என்பதற்காக நாட்டின் பொருளாதாரத்தை சீரழிக்கக்கூடாது. அமலாக்கத்துறைக்கு எதிராக எந்த ஒரு வழக்கும் உங்களிடத்தில் வந்தாலும் எங்களிடத்தில் முதலில் அனுமதி பெற வேண்டும். நீங்கள் எல்லாம் ஒரு கூட்டணியாக சேர்ந்து கொண்டு அமலாக்கத்திற்கு எதிராக செயல்படுகிறீர்கள். இது இந்த நாட்டுக்கு எதிராக நீங்கள் செயல்படுவதாகத்தான் அர்த்தம். நாங்கள் ஒன்றும் நேர்மையான நிறுவனங்கள் மீது ரைடு நடத்தவில்லை. அரசாங்கத்தை ஏமாற்றும் நிறுவனங்களின் மீது மட்டுமே ரைடு நடத்துகிறோம். அதனால் அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கக்கூடாது என்று குற்றவாளிகளை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வரும் முக்கிய வழக்கறிஞர்களுக்கு அமலாக்கத்துறை ஒரு அவசர நோட்டீஸ் அனுப்பி தடை போட்டுள்ளது. இப்படி அமலாக்கத்துறைக்கு புதிய அதிகாரத்தை கொடுத்து சட்ட திருத்தத்தை பாஜக அரசு கொண்டு வந்திருப்பது சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டு வரும் அனைத்து மாநில ஆட்சியர்களுக்கும் கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அடுத்த செய்தி, ஆபரேஷன் இருபத்தி ஐந்து தென் மாவட்டங்களில் போட்ட புதிய கூட்டணி. கடந்த காலத்திலெல்லாம் பாஜக கொங்கு மண்டலத்தில் தான் பெரிய அளவில் குறிவைப்பார்கள். ஆனால் இப்போது பாஜக என்பது தமிழ்நாடு முழுக்க பரவலாக வளரத் தொடங்கிவிட்டது. குறிப்பாக அண்ணாமலை தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலை சந்தித்த போது கன்னியாகுமரி, மதுரை, நெல்லை என்கிற மூன்று எம்பி தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடித்தது. அங்கெல்லாம் அதிமுக பின்தள்ளப்பட்டிருந்தது. இதன் காரணமாகவே தென் மாவட்டங்களில் பாஜக வளர்ந்து வருகிறது என்பதை புரிந்து கொண்ட மத்திய அமைச்சர் amithsha கடந்த சில தினங்களுக்கு முன்பு நெல்லை வந்திருந்த போது அங்குள்ள பூத் கமிட்டியின் முக்கிய நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தியுள்ளார். குறிப்பாக இந்த பகுதிகளில் எந்தெந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களை நிறுத்தினால் வெற்றி வாய்ப்பு உறுதியாகும் என்பதை கேட்டறிந்துள்ளார். அந்த அடிப்படையில் தென் மாவட்டங்களில் ஒரு மாவட்டத்திற்கு மூன்று தொகுதிகளில் பாஜக போட்டியிடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல் டிடிவி தினகரனுக்கு தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் கணிசமான செல்வாக்கு இருப்பதையும் அறிந்துள்ள amithsha கடந்த தேர்தலில் அங்கு ttv.dinakaran எவ்வளவு ஓட்டுகளை பெற்றார், இந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் போது அவருக்கான வாக்கு வங்கி எந்த அளவுக்கு உயரும் என்பதை அறிந்தவர் இந்த மூன்று மாவட்டங்களிலும் டிடிவி தினகரனுக்கு கூடுதலான தொகுதிகளை கொடுக்கவும் முடிவெடுத்துள்ளார்களாம். அதோடு ops க்கு ராமநாதபுரத்தில் தொகுதிகள் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாம். அந்த அடிப்படையில் தான் தென் மாவட்டங்கள் மற்றும் பாஜக இருபத்தி ஐந்து தொகுதிகளை டார்கெட் செய்துள்ளதாம். அதனால் தான் அங்குள்ள முப்பது தொகுதிகளுக்கான பூத் கமிட்டியை அமைத்து தற்போது தீவிர பணியில் இறங்கியுள்ளதாம் பாஜக. அந்த வகையில் கடந்த காலங்களில் பாஜக என்பது தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலம், கன்னியாகுமரியில் மட்டுமே வலுவாக இருந்த நிலையில் தற்போது தென் மாவட்டங்களிலும் கூடுதலான வாக்கு வங்கி பெற்றிருப்பது பாஜக மேலிடத்திற்கு நம்பிக்கையை அதிகப்படுத்தி இருப்பதாக கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அடுத்த செய்தி. மு க ஸ்டாலினுக்கு எதிராக சர்ச்சையை கிளப்பிவிட்ட பிரசாந்த் கிஷோர். தற்போது ராகுல் காந்தி வாக்கு திருட்டு விவகாரத்தை கையில் எடுத்து பீகாரில் யாத்திரை நடத்தி வருகிறார். இதற்கு வெளி மாநிலங்களை சார்ந்த மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அந்த மாநிலத்திற்கு விசிட் அடிக்கிறார்கள். இதை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தேர்தல் வியூக நிபுணராக பணியாற்றிய பிரசாந்த் கிஷோர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அவர் கூறும்போது, பீகார் மாநிலத்தில் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. இங்கு சரியான வேலைவாய்ப்பு இல்லாததால் தான் இங்குள்ள மக்கள் வேறு மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை தடுக்க பாஜக, காங்கிரஸ் கட்சிகள் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை. இரண்டு பேருமே பிரச்சனைகளை திசை திருப்பி மக்களின் ஓட்டுகளை வேட்டையாடும் முயற்சியில் மட்டுமே ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் ராகுல் காந்தி வாக்கு திருட்டு குறித்து யாத்திரை நடத்துவது இங்குள்ள மக்கள் மத்தியில் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாநிலத்தின் வளர்ச்சி குறித்து யோசிக்காமல் ஓட்டுகளை பெறுவதில் மட்டுமே இவர் தீவிரமாக இருக்கிறார் என்று பீகார் மக்கள் குற்றம் சாட்டுவதாக கூறியிருக்கும் பிரசாந்த் கிஷோர், ராகுல் காந்தியின் நிலை இப்படி இருக்க அவரது யாத்திரைக்கு ஆதரவு தெரிவிக்க தமிழ்நாட்டிலிருந்து அங்குள்ள முதலமைச்சர் mk.stalin வருவதால் என்ன மாற்றம் நடக்கப் போகிறது? குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்கட்சியினர் அங்கு புலம்பெயர்ந்து உள்ள பீகார் மக்களை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். இவர்களுக்கு பானிபூரி விற்க மட்டுமே தெரியும் என்று விமர்சனம் செய்தவர்கள் அப்படி தமிழ்நாட்டில் பீகார் மக்களுக்கு எதிரான அரசியல் செய்து கொண்டு இங்கு ராகுல் காந்திக்கு இவர் ஆதரவு கேட்டு வந்தால் அப்படியே மக்கள் எல்லாம் ராகுல் பக்கம் திரும்பி விடுவார்களா? அதனால் இங்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வரும்போது அதற்கு கடுமையான முறையில் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று தனது கட்சியினரை பிரசாந்த் கிஷோர் முடுக்கிவிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் திமுகவில் அரசியல் நிபுணராக பணியாற்றிய பிரசாந்த் கிஷோர் தற்போது எதிராக திரும்பி இருப்பது mk.stalin அந்த மாநிலத்திற்கு செல்லும் போது சர்ச்சையை ஏற்படுத்தி விடுவாரோ என்று திமுகவினர் கலவரத்தில் இருக்கிறார்கள். அதனால் அந்த மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் இடத்தில் ஸ்டாலினுக்கு கூடுதல் பாதுகாப்பு கேட்கப்பட்டுள்ளதாம்.
காதலர்களுக்காக மார்க்சிஸ்ட் comunist கட்சியின் அலுவலகம் திறந்தே உள்ளதாம் சொல்கிறார் sanmugam. தமிழ்நாட்டில் கடந்த ஓராண்டில் மட்டும் இருநூத்தி நாற்பது கொலை சம்பவங்கள் நடந்துள்ளது. இதில் ஆணவ கொலைகளும் அடங்கும். இந்த நிலையில் இது குறித்து மார்க்சிஸ்ட் comunist கட்சியின் sanmugam இன்று ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். அதில் தமிழ்நாட்டில் ஜாதி மறுப்பு திருமணங்கள் செய்வதற்கு தமிழக அரசு எந்த ஒரு ஏற்பாடும் செய்யவில்லை. அதனால் தமிழகம் முழுக்க உள்ள மார்க்சிஸ்ட் comunist அலுவலகங்களில் காதலர்கள் திருமணங்கள் நடத்திக் கொள்ளலாம். எங்களது அலுவலக கதவுகள் உங்களுக்காக திறந்தே கிடக்கிறது என்று அறிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஜாதிகளுக்கு எதிராக பேசும் தமிழக அரசு ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும். அந்த சட்டத்தை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் நடைமுறைக்குள் கொண்டு வந்தால் மக்கள் மத்தியில் அதற்கு அமோகமான வரவேற்பு கிடைக்கும் என்றும் comunist கட்சியின் sanmugam தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறது. ஜாதி மறுப்பு திருமணங்கள் என்பது சாத்தியமில்லை. அப்படி ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்றால் இந்த நாட்டில் சாதியை ஒழிக்க வேண்டும். அதை ஒழிப்பதற்கு உங்களது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஒரு சட்டம் கொண்டு வர சொல்லுங்கள்.
அதேபோல் திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் போன்றோர் நடத்தும் சாதி கட்சிகளுக்கும் முடிவு கட்டுங்கள், அப்போதுதான் இந்த சாதியை ஒழிக்க முடியும் என்று பலரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சண்முகத்துக்கு எதிர்கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள்.